தேனி மாவட்டம் கம்பம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை வன உயிரின சரணாலய பகுதியில் சுருளி அருவி அமைந்துள்ளது. வனத்துறையின் பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு பணிகளை மேற்கொண்டு வரும் இந்த சுருளி அருவி ஆன்மீக தலமாகவும் சுற்றுலா தலமாகவும் உள்ளது. இந்த அருவி பகுதிக்கு நாள்தோறும் வெளி மாநிலம் மற்றும் மாவட்டங்களில் இருந்து பொதுமக்கள் வருகை தந்து சுருளி ஆற்றின் கரைப்பகுதியில் தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துவிட்டு எள் தீபம் ஏற்றி வைத்து அருவியில் குளித்துவிட்டு அங்குள்ள சிவாலயங்களில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு செல்வார்கள். மேலும் ஏராளமான சுற்றுலா பயணிகளும் தங்களது நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் வந்து அருவியில் குளித்துவிட்டு செல்வது வழக்கம். நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சுருளி அருவியின் நீர்பிடிப்பு பகுதிகளான மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள அரிசிப்பாறை, ஈத்தக்காடு, தூவானமனை மற்றும் வெண்ணியாறு பகுதியில் தொடர்ந்து பருவமழை தீவிரமடைந்து அதிக அளவில் மழைப்பொழிவு ஏற்பட்டதால் காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டு அருவி பகுதியில் மிகவும் தீவிரமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த வெள்ளப்பெருக்கின் காரணமாக அங்குள்ள தடுப்பு கம்பிகள் மற்றும் படிக்கட்டின் தடுப்பு சுவர்கள் உடைந்து தொடர்ந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் மற்றும் அருவிக்கு வரும் பக்தர்கள் நலன் கருதி அருவியில் சென்று குளிப்பதற்கு வனத்துறையினர் இன்றோடு 12வது நாளாக தொடர் தடை விதித்துள்ளனர். மேலும் அருவியில் சீறி பாய்ந்து வந்த காட்டாற்று வெள்ளம் அருவிக்கு செல்லும் சாலைகளை சிதிலமடைய செய்திருப்பதால் அந்த சாலைகளை சீரமைக்கும் பணியிலும் வனத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த 3 தினங்களாக மழைப்பொழிவு குறைந்து இருந்தாலும் அருவியில் வெள்ள நீர் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் நின்று குளிக்கும் அளவிற்கு இல்லாமல் சீறி பாய்ந்து செல்வதால், மேலும் வனத்துறையில் உள்ள சாலைகளை சீரமைப்பதாலும் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணி நலன் கருதி 13வது நாளாக இன்றும் தடை விதித்துள்ளனர். மோகன்.
வெள்ளப்பெருக்கு காரணமாக சுருளி அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க வனத்துறையினர் 12வது நாளாக தடை விதித்திருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி.